டாக்டர் என்னயா பாயிட்டது வலது கை பக்கத்தை இருந்து ஆரம்பிக்கப்லவா ஏ என்னதுக்கு கைல என்ன என்ன

நீங்க வக்கீல் தானே தெரியுது இல்ல கோர்ட்டு போவா இங்க பத்து வருஷமா வந்த பத்து சஃபர் நான் கூட பத்தரோசி மத்த அவங்க வந்து 5 வருஷ நாளே மீள நல்ல வேளை ஆட்டேன் இங்க சிக்கிட்டீங்க இன்ன ரெண்டு மூணு நாள் வந்து நான் உங்க மீட் பண்றேன் பத்தரோசிமா உங்க சிட்டிங் காரை கூடங்க சிட்டிங் நான் வந்து சார் சார் ரொம்ப டாங்க ரொம்ப பேங்க் எழுதி இருக்காங்க டாக்டர் கிட்ட

மீன் மார்க்கெட்டு மூர் மார்க்கெட்டு மாதிரி நான் போன மார்க்கெட் தான் என் குட் ஐடியா சார் ஷேடோ நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது அவனை தேடி கண்டுபிடிச்சி போனத்தை ஒப்படைச்சிட்டு பணம் வாங்கிட்டு சார் ஒரு பணம் கொடுக்கலன்னா நீ மார்க்கெட்ல இருப்ப உலகத்திலே மிக பெரிய கொடிய நோய் இது என்றால் புற்றுநோய் அந்த நோய் யாருக்கு வருதோ அவனை தான் கொள்ளும் ஆனா இந்த தொற்று நோய் இருக்கே அது ஒருத்தருக்கு வந்தா ஊரே கவி அடிச்சிருக்கணும் சாத்திரம்

காட்டியா குடுக்குற இ மாமியா படத்தோட சேர்த்து ஒன்னே அனுப்புறோம் தர்மனிக்கிற புரிங்க

ஏன் தம்பி ஊருக்குள்ளார போலீஸ் துப்பாக்கி கைமா திடீரெங்களே என்ன விஷயம் தர்மரு அவங்க மாமியா வைத்திய செலவுக்கு பணம் கட்டாம பணத்தையும் வாங்காம ஓடியாண்டான்

அவரு கிட்டத்தட்ட உங்களை மாதிரிதான் இருப்பாரு ஆனா எப்ப வேட்டையா அவுக்க மாட்டாரு எந்த பக்கமா வருவீங்கன்னு காட்டு பக்கம் விரைவு பொருட்க வருங்க போர்வை குளிர் காச்சக்கா குளிர் காய்ச்சா